வணக்கம், இது Manushi channel, Parimala Selvi. இன்னைக்கு வீட்டில் உள்ள வேலைகளை எல்லாம் ஆண் பெண் பாகுபாடு இல்லாம தங்களுக்குள்ளாடி பகிர்ந்து கொள்ளக்கூடிய இளம் தம்பதியினர் நிறைய பேர் இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியுது. இது ஒரு பாசிட்டிவான விஷயம். அதே போல முன்னொரு காலத்துல கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி பிறந்த பச்சிளம் குழந்தைய தன்னுடைய கைகள்னால தொட்டு பார்க்க கூட பயப்பட்ட ஆண்கள் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, அந்த நிலைமை மாறி வந்துட்டே இருக்குது. பிறந்த பச்சிளம் குழந்தைகளை அழகா தங்களுடைய கைகளில் ஏந்திட்டு வரக்கூடிய ஆண்களை நம்ம பார்க்க தான் முடியுது. ஒரு சில ஆண்களாவது அப்படி இருக்க தான் செய்யறாங்க. அது என்ன ஒரு பாசிட்டிவான விஷயம். குழந்தை கொஞ்சம் நல்லா வளர்ந்த பிறகு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வெளியில போறாங்க. ஆனா அந்த குழந்தைய யாரு பெரும்பாலும் கையில வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஆண்கள் தான். பெரும்பாலான நேரத்துல ஆண்கள் தான் கையில வச்சிருக்காங்க. அவங்க அந்த சர்வசாதாரணமா அந்த குழந்தைய தூக்கி கொண்டு போறதெல்லாம் பார்க்க முடியுது. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதெல்லாம் பார்க்க முடியல. அப்படி அந்த குழந்தை பசியாடுறதுக்கு மட்டும்தான் இப்போ தாயிட்ட கொடுக்காங்களே தவிர மற்ற நேரங்கள்ல அந்த குழந்தையை தூக்குறது, கொஞ்சுறது, இப்படிப்பட்ட வேலைகளை எல்லாம் அந்த ஆண்களும் செய்யறாங்க. அப்படி மொத்தத்துல பார்க்கும்போது அந்த குழந்தை பராமரிப்பு பணி அப்படிங்கிறது முன்னொரு காலத்துல, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி, கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி பெண்கள் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு பணியாக இருந்தது. அது அவங்களுக்கு ஒரு பெரிய சுமையாகவும் இருந்தது. ஆனா அந்த சுமைகளை இந்த ஆண்கள் இன்னைக்கு பங்கு போட்டுட்டு செய்யறதுனால பெண்களுடைய சுமை ஓரளவுக்கு குறைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். இந்த சுமை ஓரளவுக்கு வெளியில தெரியக்கூடிய சுமை. ஆனா இன்னைக்கு வெளியில தெரியாம பெண்கள் இன்னும் பல சுமைகள்னால அவதிக்குள்ளாயிருக்காங்க, பெண்களை அழுத்திக்கிட்டு இருக்குது இந்த சுமைகள் எல்லாம் அப்படின்னு உளவியல் சொல்லுது. அதையும் கொஞ்சம் இந்த ஆண்கள் பங்கு போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா பெண்களுடைய அந்த மன அழுத்தம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது உளவியல் கருத்தா இருக்குது. அது என்ன வெளியில தெரியாம பெண்களை அழுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய சுமைகள் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது பற்றி தான் அந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இதுவரைக்கும் நம்முடைய Manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
வெளியில தெரியாம பெண்களை அழுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய சுமைகள் அப்படின்னு பார்த்தா நினைவு சுமைதான் பெரும் சுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நினைவு சுமை அப்படின்னு சொல்லும்போது முதல்ல வீட்டில் உள்ளவர்களுடைய உடல்நலன் சார்ந்த சுமைகள். அதாவது வீட்டில் உள்ளவங்களுக்கு யாருக்கு எது பிடிக்கும், யாருக்கு எது பிடிக்காது, யாருக்கு வித்தவுட் சுகர், யாருக்கு வித் சுகர், இது எல்லாத்தையும் ஞாபகத்துல வச்சிருக்க வேண்டியது யாரு அப்படின்னு பார்த்தா அந்த வீட்டில் உள்ள பெண்கள், குடும்ப தலைவி.
அதே போல் அந்த வீட்டில் யாருக்காவது சுகம் இல்லாமல் வந்தது அப்படின்னு சொன்னால் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும். அதே மாதிரி அந்த டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கணும். மருந்து மாத்திரைகள் எல்லாம் சரியாக கரெக்டான நேரத்தில் கரெக்டாக எடுத்து கொடுக்கணும். அவங்கள சாப்பிட வைக்கணும். அதே போல் கஞ்சி, இட்லி போல உள்ள பத்திய சாப்பாடுகள் அதெல்லாம் கரெக்டாக பண்ணணும். இப்படி ஒரு வீட்டில் உள்ளவர்களுடைய உடல் நலன் சார்ந்த விஷயங்களை எல்லாத்தையும் நினைவில் வச்சிருக்க வேண்டியது பெண். அப்போ அது அவர்களுக்கு ஒரு சுமையாக இருக்கிறது, நினைவு சுமை. இனி அடுத்த ஒரு நினைவு சுமை அப்படின்னா எதுன்னு பார்த்தா பெண் அந்த வீட்டில் உள்ள பிள்ளைகளுடைய கல்வி சார்ந்த சுமை. இந்த குழந்தைகளுடைய படிப்பு தொடர்புடைய எல்லா விஷயங்களையும் ஞாபகத்தில் வச்சிருக்க வேண்டியது அந்த வீட்டில் உள்ள அம்மாவினுடைய பொறுப்பு, குடும்ப தலைவியினுடைய பொறுப்பு. ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு என்னைக்கு கடைசி நாள், அதே மாதிரி புக்ஸ் எல்லாம் என்னைக்கு உள்ளபடி வாங்கி முடிக்கணும், அதே போல் இன்னைக்கு வந்து பாடங்கள் அன்னன்னைக்குள்ள பாடத்தை படிக்க வைக்கிறது, சரி நேற்றுள்ள பாடத்தில் இது பெண்டிங்கில் இருக்குது, இனி அதை நாளைக்கு படிக்க வச்சிடணும் அப்படின்னு அதை ஞாபகம் வச்சுருக்கணும். இந்த வார கடைசியில் ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணணும், பிள்ளைக்குள்ள படிப்பு சம்மந்தமாக உள்ளது, அதையும் ஞாபகம் வச்சுருக்கணும். அதே போல் அடுத்த வாரம் எக்ஸாம் வருது, இந்த டேட்டில் தொடங்கி இந்த டேட்டில் முடியுது, அந்த டேட்டெல்லாம் ஞாபகம் வச்சுருக்கணும். ஓப்பன் டே வருது, ஸ்கூலுக்கு போகணும், பிள்ளைகளுடைய அந்த எக்ஸாம் பேப்பர்லாம் பார்க்கணும், இது ஞாபகம் வச்சுருக்கணும். பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் என்னைக்கு, அந்த டேட்டை ஞாபகம் வச்சுருக்கணும். அதே போல் என்னைக்கு ஒயிட் யூனிஃபார்ம் போடணும், என்னைக்கு ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் கொடுத்து விடணும், என்னைக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்குள்ளதெல்லாம் கொடுத்து விடணும், அதெல்லாம் ரெடியாக வச்சுருக்கோமா வைக்கலையா, இப்படி பல விஷயங்கள் பிள்ளைகளுடைய படிப்பு சார்ந்த எல்லா விஷயங்களையும் ஞாபகத்தில் வச்சிருக்க வேண்டியது அந்த அம்மா. அப்போ அதுவும் அவங்களுக்கு ஒரு பெரிய நினைவு சுமையாக தான் இருக்குது. மூன்றாவது நினைவு சுமை அப்படின்னு பார்த்தா வீட்டில் வரக்கூடிய விழாக்கள். வீட்டில் உள்ள எல்லாருடைய பிறந்த நாள், திருமண நாள், இது எல்லாத்தையும் அந்த பெண் ஞாபகம் வச்சிருக்கணும். அதை அவங்க ஞாபகம் வச்சிருந்தா மட்டும் போதாது, மற்றவங்களுக்கும் ஞாபகப்படுத்தணும். இவங்க வாழ்த்து சொல்லணும், மற்றவங்களையும் வாழ்த்து சொல்ல வைக்கணும். அதே போல் அவங்களுக்கு கிஃப்ட்டு வாங்கி கொடுக்கணும், அதெல்லாம் ரெடி பண்ணணும். அதே போல் குடும்பத்தில் வரக்கூடிய மற்ற ஃபங்க்ஷன்ஸ், அது மற்றவங்க நம்மளுக்கு தந்த கிஃப்ட்டு அதனுடைய விலை கூடாமல் குறையாமல் நம்ம கொடுக்கணும். இப்படிப்பட்ட இது போல உள்ள காரியங்கள் எல்லாத்தையும் ஞாபகத்தில் வச்சிருக்க வேண்டியது அந்த பெண்கள். அப்போ பெண்களுடைய நினைவு சுமை அவர்களுக்கு அதிகரிச்சுட்டே போகுது. இப்படி வீட்டில் உள்ள வேலைகள் சார்ந்த அல்லது வீட்டில் உள்ளவர்கள் சார்ந்த அந்த வேலைகள் அல்லது பணிகளுடைய பட்டியல் வந்து நீண்டுகிட்டே போகுது. வீடு சார்ந்த எல்லா விஷயங்களையும் பெண்கள் ஞாபகத்துல வச்சிருக்கணும் அப்படிங்கிறது ஒரு எழுதப்படாத விதி அப்படின்னு தான் சொல்லலாம். அது ஒரு கடமையாக, பெண்கள் மேல் சுமத்தப்பட்ட பெரும் கடமையாகவும் இருக்குது. அதனாலதான் அதுல ஏதாவது தவறுகள் நேர்ந்தாலோ அல்லது பிள்ளைகள் படிப்புல பின்தங்கிட்டாலோ அல்லது வீட்டில் உள்ளவங்க யாருக்காவது உடல்நலம் சரியில்லாமல் போனாலோ உடனே இந்த பெண்கள் குற்ற உணர்வுனால் பாதிக்கப்படுறாங்க. ஓ, நம்ம எதுவுமே சரியா செய்யல, அதான் இப்படி ஆயிற்று அப்படின்னு. அதுக்கு இன்னொரு காரணமும் உண்டு. உடனே அந்த பெண்களை குற்றம் சுமத்துறாங்க. அந்த வீட்டில் உள்ள மற்றவங்க குற்றம் சுமத்துறாங்க. நீ ஒழுங்கா பிள்ளைக்கு பாடம் சொல்லி கொடுக்கல, அதனாலதான் பிள்ளை கல்வியில பின்தங்கி இருக்கு. நீ இந்த டேட்டை ஞாபகம் வைக்கல, அதனாலதான் நம்ம ஸ்கூல் ஃபீஸை கரெக்டான டைமுக்கு கட்ட முடியல, அங்க ஹெச்எம்கிட்ட இருந்து நம்ம திட்டு வாங்க வேண்டியது வந்தது. அப்படி ஒன்னொன்னுக்கும் அந்த பெண்களை குற்றம் சுமத்துறாங்க. அப்ப அந்த பெண்கள் தலகுனிஞ்சு போகக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. இதனால அவர்களுடைய மன அமைதி கெடுது. அதனால மனச்சோர்வு, உடல் சோர்வு, தூக்கமின்மை இப்படி பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளாகுறாங்க அப்படின்னு சொல்லி உளவியல் அறிஞர்கள் சொல்றாங்க. ஆனா ஆண்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வீட்டு வேலை சம்பந்தமான எல்லா காரியங்களையும், அது குழந்தைகளுடைய கல்வி விஷயமா இருக்கலாம், அல்லது வீட்டில் உள்ளவங்களுடைய உடல்நலன் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், அல்லது வீட்டில் உள்ளவர்களுடைய விழாக்கள் சம்பந்தமானதா இருக்கலாம், இது எல்லாத்தையும் திட்டமிட்டு நன்றாக நேர்த்தியாக சிறப்பாக செய்யறது பெண்களால மட்டும்தான் முடியும். அதனாலதான் இப்படி பெண்கள்கிட்ட இது கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சில ஆண்கள் சொல்லுவாங்க, இல்ல இல்ல அப்படியெல்லாம் இல்ல, அவங்களே கேட்டு வாங்கிடுறாங்க, ஏன்னா அவங்க மற்றவங்க யாரும் செய்தா அது அவங்களுக்கு பிடிக்காது, திருப்தியா இருக்காது, அதனால அவங்களே இந்த சுமைகளை எல்லாம் கேட்டு வாங்கி தங்கள் மேல் சுமத்திடுறாங்க, அல்லாம வேற யாரும் சுமத்தல அவங்க மேல அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல அது உண்மையா இருந்தாலும் கூட ஒரு குடும்ப தலைவியினுடைய உடல் நலமும் மனநலமும் முக்கியம் தானே. அவர்களுடைய உடல் நலம் மனநலம் பாதிக்கப்பட்டா அந்த மொத்த குடும்பமும் பாதிக்கப்படும் தானே. அதனால இது பற்றிய ஒரு விழிப்புணர்வு, அதாவது பெண்களுடைய நினைவு சுமை பெருஞ்சுமையாக இருக்கிறது, வீட்டு வேலை சார்ந்த விஷயங்கள் நிறைய இதை அவங்க மனசுல வச்சு எப்பவுமே சதா காலமும் அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிறதுனால ஒரு நேரமும் அவங்க மனசு ஃப்ரீயா இல்லை, எப்பவுமே சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்க மன அழுத்தத்துக்கு உள்ளாகுறாங்க. அதனால அவங்களுக்கு இதுல இருந்து கொஞ்சம் ரிலீஃப் கொடுக்கணும். நம்ம ஆண்கள் இந்த வேலைகளையும் இந்த சுமைகளையும் கொஞ்சம் பகிர்ந்துக்கிடணும் அப்படிங்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வு ஆண்கள் கிட்டையும் பெண்கள் கிட்டையும் வரணும். அப்படி வந்தா நிச்சயமா பெண்களுடைய சுமைகள் குறைந்து பெண்களும் சந்தோஷமா ஃப்ரீயா இயல்பா இயங்க முடியும். அந்த ஒரு மாற்றம் கட்டாயமா உருவாகும். தேடும் விடியல் தூரமா இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.